ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடோட ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் வந்து சேதுக்கிட்டேயாவது அட்லீஸ்ட் உண்மையை சொல்லிட்டா நீ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரியும் சித்ராவும் பிளான் போடுறாங்க. என்ன இந்த டாக்டரும் போய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஈஸ்வரியும் சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி தான் நடந்துகிட்ருக்கு, அவன் டாக்டரும் வந்து உண்மையை சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. சித்ராவும் ஆமாம்மா எனக்கும் அது வந்து உண்மைனே தோணலை, நம்ம இதுக்கு வேறு ஏதாச்சும் வழி செஞ்சாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரி வந்து என்ன சொல்கிறாங்க, ஆ நேற்று அவள் போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கும்ல, அதை நம்ம எடுத்துகிட்டு போய் வேறு டாக்டர்கிட்ட போய் கேட்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சொல்கிறாங்க. சித்ராவும் சரிம்மா த தமிழ்கிட்ட போயிட்டு கேட்டு வாங்கி நம்ம போய் வேறு டாக்டர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்க்கறதுக்காக ரெண்டு பேருமே ஈஸ்வரியும் சித்ராவும் வராங்க. தமிழ் நேற்று டாக்டர்கிட்ட போனல ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித் ஈஸ்வரி வந்து தமிழ்கிட்ட கேட்குறாங்க. தமிழ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆ இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட வந்து தமிழும் இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. உடனே தமிழுக்கு வந்து ஷாக் ஆகிடுது, இவங்க ஏதாவது கண்டுபிடிச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக மோகனா வந்துடுறாங்க. மோகனா வந்து என்னதான் ஈஸ்வரி உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எதுக்கு தமிழை வந்து ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி அது இருக்கட்டும், நீ எதுக்கு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தமிழ் மேலே சந்தேகப்பட்டு போனியா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து ஈஸ்வரியை கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை மதினி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் வந்து மோ மோகனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்காக நீ போய் டாக்டர்கிட்ட கேட்ட, நான் தான் போய் தமிழ் கூட போயிட்டு வந்து குழந்த ஆரோக்கியமாக வளருதுன்னு தானே சொன்னேன், அது மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் இல்லை மதினி, டாக்டர் வாயாலே வந்து குழந்த நல்லா இருக்குன்னு சொன்னால் கேட்க சந்தோஷமாக இருக்கும்ல, அதுக்காக தான் மதினி நான் போய் கேட்க போனேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ உனக்கு எதுக்கு அந்த ரிப்போர்ட்டு, அந்த ரிப்போர்ட் எடுத்துன்னு போய் வேறு டாக்டர்கிட்ட கா காட்டலான்னு பார்க்குறியா, காட்டி நல்லா இருக்கா குழந்த அப்படின்னு கேட்கலான்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து இல்லை இல்லை மதினி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே தமிழ் அந்த இடத்துல நின்றுடுறாங்க. ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் எடுக்க போகலான்னு நினச்சாங்க. அந்த இடத்துல ஐயோ இவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க போலயே, அத்தை மட்டும் வரலன்னா இந்நேரம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. உடனே மோகனாவும் சொல்கிறாங்க, அவளுடைய அத்தை நான் தான், என்னை விட உங்களுக்கு என்ன அவ்வளோ அக்கறை அவன் மேலே இப்போ மட்டும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து ஈஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும் வந்து எதுவுமே பேசுறதுக்கு முடியாமல் அப்படியே நின்று பார்த்துட்ருக்காங்க. வந்து ஈஸ்வரிக்குமே சந்தேகம் வந்துடுது மோகனா மேலே. இவங்க ரெண்டு பேரும் இந்த டாக்டரு சொன்னது வந்து எப்படி நம்ம டாக்டர்கிட்ட போய் வந்தது எப்படி சித்ரா இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மோகனா மா அத்தையும் அதுக்கப்புறம் வந்து தமிழ் அந்த டாக்டர் மூணு பேருக்கும் ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அது எல்லாரும் சேர்ந்து மறைக்க நினைக்கிறாங்க. நம்ம இதை எப்படியாச்சும் அவள் அவள் பேக்கில் தானே இருக்குது அந்த ரிப்போர்ட்டு, அதை நம்ம எடுத்துன்னு போய் வேறு ரிப்போர்ட்டில் வேறு டாக்டர்கிட்ட காமிச்சு நம்ம உண்மையை வெளியே கொண்டு வந்து தமிழை இந்த வீட்டை விட்டு சீக்கிரமாக வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் வந்து சித்ரா கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம்மா, இதான் சரியான வழி, அவளை எப்படியாச்சும் வீட்டை விட்டு துரத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் சொல்கிறாங்க. தமிழ் வந்து வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் வீடியோ முடியும் போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. Until the next video, see you all. Thanks for வாட்சிங்.